சுடரு இதுக்கப்புறமாச்சும் நம்ம திருந்தி வாழலாம் அப்படின்ற மாதிரி நினைக்கிறா. அதாவது இப்போ தனக்கு ஒரு புருஷன் கிடைக்க போறாரு. அடுத்ததா அவருக்கு மிகப்பெரிய சொத்து எல்லாமே இருக்கு. அதனால இனிமே நம்ம எங்க போயும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம விஜயை மட்டும் தக்க வச்சுக்கிட்டா போதும், அடுத்தடுத்தது எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த சுடர் வந்து பிளான் பண்ணி தான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனா அவ ஏற்கனவே செஞ்ச தப்புகள் எல்லாம் சேர்த்து இந்த சுடரை துரத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்போ இந்த சுடர், ரகு இவங்க எல்லாருமா சேர்ந்து பல விஷயங்கள்ல நிறைய தப்பு பண்ணியிருக்காங்க. இப்ப கூட இந்த சுடர் இருந்துட்டு ஆள்மாறாட்டம் பண்ணி ரேணுகா அப்படின்ற பேர்ல தான் இங்க இருந்துட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது கூட அவ எவ்வளவோ தவறுகள் செஞ்சிருக்கா. இப்ப ஏதோ தவறுகள் செய்யலைனாலும் வந்து இதுக்கு முன்னாடி செஞ்ச தவறுகள் எல்லாத்துக்குமா சேர்த்து ஒரு மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் தான் இப்போ நடக்க போகுது. அதே மாதிரி இப்போ சுடருக்கே எதிர்பார்க்காத அளவுக்கு, அதாவது சுடர் வந்து விஜய் அடையணும் அப்படின்றதுக்காக மல்லியை வந்து தீர்த்து காட்டணும் அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்தடுத்த பிளான் எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தா. ஆனா கடைசியில போலீஸ் இப்படி மாஸ் என்ட்ரி கொடுத்து இந்த சுடரை அதாவது என்கவுண்டர்ல போட்டு தள்ளுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சுடரை மட்டும் கிடையாது, அந்த ரகுவையும் சேர்த்துதான். ஏன்னா இவங்க எல்லாருமா சேர்ந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தையே, அதாவது போர்ஜரி வேலையை வந்து செஞ்சிருக்காங்க. ஆள்மாறாட்டம் பண்ணது இப்படி பல கேஸ் வந்து இவங்க மேல இருக்கிறதுனால இனிமேலும் அவங்க ஜெயிலுக்கு போய் ஜெயில தண்டனை எல்லாம் அனுபவிச்சு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதாவது இப்போ நம்ம மல்லி இருந்துட்டு இந்த சுடரை பத்தின ரகசியங்கள் எல்லாத்தையுமே எப்படிடா கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில எப்படி நடக்கும் அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். விஜய், இந்த கதிரேசன், அடுத்ததா நிஷா, இவங்க எல்லாருமே முழுசா நம்பினாங்க. அதாவது இங்க இருக்கிறது ரேணுகா தான், அதுவும் இல்லாம ரேணுகா சாகல, உயிரோட இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாருமே வந்து ஹாப்பியா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனா இந்த ராஜேஸ்வரி, ரஞ்சிதா, மல்லி இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் இங்க இருக்கக்கூடியது ரேணுகா கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி. மல்லிகாச்சு கூட முன்னாடியே தெரியும், ஆனா ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் இப்பதான் தெரியும். ஏன்னா ரகுவை பத்தின ரகசியங்கள்லாம் தெரிய வந்ததுக்கு அப்புறமா இவ யாரு என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே ஓரளவுக்கு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அதே மாதிரி விஜய் வந்து இந்த ரேணுகாவோட கழுத்துல தாலியை கட்டினதுக்கு அப்புறமா மல்லியை இங்க இருந்து ஈஸியா துரத்திடலாம், ஏன்னா இவளே வந்து துரத்திடுவா. அதுக்கப்புறம் இவ யாரு என்ன ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே எக்ஸ்போஸ் பண்ணி இவளை இங்கிருந்து தூக்கி போட்டுடலாம், அவ்வளவுதான், விஜய் கிட்ட இருந்து மல்லியை பிரிச்ச மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் முட்டாள்தனமா வந்து யோசிச்சுக்கிட்டு முட்டாள்தனமா பிளான் பண்ணிக்கிட்டு இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில இப்போ நம்ம விஜய்க்கு அடுத்ததா இந்த கதிரேசனுக்கு நம்ம அது நம்ம மல்லிக்கு முன்னாடியே விஷயங்கள் எல்லாமே தெரியும். இதனால மல்லிக்கு எந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம் நடக்கிற மாதிரி இல்லை. ஆனா இங்க அடுத்தடுத்து வந்து எல்லாமே மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதுவும் போலீஸ்லாம் மாஸ் என்ட்ரி கொடுத்து சுடரை கைது பண்றதுக்கு ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. கடைசியில வந்து சுடரை என்கவுண்டர்ல போட்டு தள்ளுறதுக்கும் தயாரா தான் இருந்துட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம மல்லி வந்து பாவம் புண்ணியம் பார்த்து இவளை வந்து கூட்டிட்டு போய் அரெஸ்ட் பண்ணி ஜெயில மட்டும் போடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.